Welcome to Tasty Cook. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறது பிரண்டை குழம்பு ரெசிபி தாங்க இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு நான் பிரண்டை க்ளீன் பண்ணி கட் பண்ணி நல்லா அலசி எடுத்து வச்சுருக்கேங்க. இந்த மாதிரி நான் ஏற்கனவே பிரண்டை எப்படி சுத்தம் பண்ணுறதுன்னு ஒரு வீடியோ போட்டிருக்கேன். பிரண்டை துவையல் போட்டிருக்கேன், மணி சேவிங் டிப்ஸு போட்டிருக்கேன், வீட்டு குறிப்பும் போட்டிருக்கேன், சமையல் குறிப்பு போட்டிருக்கேன். எல்லா வீடியோவும் பாருங்கள். வீடியோ பிடிச்சா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் கொடுங்க. இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். இப்போ நான் பிரண்டையை நல்லா கட் பண்ணி அலசி எடுத்து வச்சுருக்கேன். தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன். சின்ன வெங்காயம் உரிச்சு எடுத்துருக்கு. கொஞ்சம் புளி நனைய போட்டிருக்கேன். ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இதை நம்ம ரெடி பண்ணிக்கலாம். இப்போ நான் ஃபேன் சூடாக்கி வச்சுருக்கேன். இப்போ அதில் நான் எண்ணெயை சேர்த்துக்கிறேன். முடிஞ்ச அளவுக்கு பிரண்டை குழம்பு நல்லெண்ணெய் வைங்க, அப்போ தான் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இப்போ இதில் நான் பிரண்டையை ஃபஸ்ட்டு நம்ம வதக்கி எடுத்துக்கலாம் எண்ணெயில். இப்போ இதை நல்லா நம்ம எண்ணெயில் வதக்கி எடுத்துக்கலாம் பிரண்டையை. இப்போ பிரண்டையை நான் நல்லா வதக்கி எடுத்தாச்சுங்க. இந்த மாதிரி நமக்கு பிரண்டை கலர் மாறுற அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கிறணும். இப்போ இதை மாற்றி எடுத்துக்கிறேன். இப்போ அதே எண்ணெயில் நம்ம வெங்காயத்தையும் சேர்த்துக்கலாம். வெங்காயம் தக்காளியும் சேர்த்து நம்ம வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ தக்காளியும் வெங்காயம் வதங்கிருச்சு. அது கூட நான் குழம்பு மிளகாத்தூள் சேர்த்துக்கிறேன். ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு நான் சேர்த்துருக்கேங்க. அது கூட நான் ரெண்டு டேபிள் ஸ்பூன் தேங்காய் அதையும் சேர்த்து நான் வதக்கி எடுத்துக்கிறேன். ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம அந்த சட்டி சூட்டிலே நம்ம அந்த பொடியை வதக்கி எடுத்தால் போதுங்க. இது நம்ம ஃபஸ்ட்டு பிரண்டை வதக்கணும் பார்த்தீங்களா, அது இப்போ வதக்கின மசாலாவும் ஆறவும் நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். சூடாயிருச்சு. இப்போ நான் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் சூடாகவும் கடுகு சேர்த்துக்கிறேன். அதில் வெந்தயம் சேர்த்துக்கலாம். முடிஞ்ச அளவுக்கு பிரண்டை குழம்பு நல்லெண்ணெயில் வைங்க. இப்போ கடுகு வெந்தயமும் பொரிஞ்சிருச்சு. இப்போ அது கூட பூண்டு சேர்த்துக்கிறேன். பூண்டு சேர்த்து கொஞ்சம் வதக்கிட்டு அது கூட கொஞ்சம் சின்ன வெங்காயம் சேர்த்துக்கிறேன். ஒரு பச்சை மிளகா காரத்துக்கு, கொஞ்சம் கருவேப்பிலை. இப்போ அதையும் நான் வதக்கி எடுத்துக்கிறேன். வதக்கி எடுத்துட்டு ஒரு தக்காளி எடுத்திருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். உப்பு சேர்த்துக்கிறேன். இப்போ தக்காளி வெங்காயம் எல்லாம் வதங்கிடுச்சு. இப்போ நம்ம அரைச்ச பேஸ்ட்டையும் மசாலையும் சேர்த்துக்கலாம்.
ஏற்கனவே நம்ம வதக்கி தான் அரைச்சிருக்கோம், அதனால் லைட்டாக வதக்கினா போதும். அந்த மிக்சி கலந்த தண்ணியை நான் சேர்த்துக்கிறேன். வாரத்தில் ஒரு நாள்னா இந்த குழம்பு வைங்க, ரொம்பவே உடம்புக்கு நல்லதுங்க. மூட்டு வலி, கால் வலி, வயிற்று சம்மந்தமாக எல்லாத்துக்குமே நம்ம பிரண்டை குழம்பு ரொம்பவே நல்லதுங்க. நான் ஏற்கனவே பிரண்டை துவையல் ரெசிபி போட்டிருக்கேன், பாருங்கள். இப்போ ஒரு லெமன் சைஸ் அளவுக்கு நான் புளி எடுத்திருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். கரைச்சதை மசாலா எல்லாம் புளி எல்லாம் கரைச்சி ஊற்றுனால உப்பு சேர்த்துக்கலாம். குழம்புக்கு தேவையான உப்பு சேர்த்துட்டு கொஞ்சமாக நம்ம மஞ்சள் தூள் வந்து சேர்த்துக்கலாம், ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு. உங்களுக்கு குழம்பு மிளகாத்தூள் காரம் போதுன்னா நீங்கள் பொடி சேர்க்க வேண்டாங்க. காரம் வேணும்னா நீங்கள் தனி மிளகாத்தூள் காரப்பொடி சேர்த்துக்கோங்க. நான் சேர்த்துக்கிறேன் அரை ஸ்பூன் அளவுக்கு. இது சேர்த்துட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் நம்ம மூடி போட்டு ஹை ஃப்ளேமில் வச்சு நம்ம கொதிக்க வச்சு எடுத்துக்கலாம். இப்போ அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. நல்லா குழம்பு பார்த்திங்களா நல்லா கொதிக்குது. இப்போ கலந்து விட்டுக்கலாம். இந்த டயத்தில் உப்பு, உரப்பு, புளிப்பு செக் பண்ணிவிட்டு நீங்கள் கரெக்ட் பண்ணிக்கலாங்க. இப்போ இது கூட கொஞ்சம் நான் வெல்லம் சேர்த்துக்கிறேன். இதை இப்போ ஒரு நம்ம ஒரு அஞ்சு நிமிஷம் நம்ம சிம்மில் போட்டு எடுத்துக்கிறலாம். இப்போ ஒரு அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு நம்ம சிம்மில் போட்டு பார்த்தீங்களா. ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் டேஸ்டி குக்கை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.